ambedkar ஐ இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசக்கூடிய எண்ணிக்கையில் இருக்குன்னா தலைவர் மட்டும்தான், இன்னைக்கு யாரும் கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அழைத்து அந்த நிகழ்ச்சி நடத்தாம விஜயை வச்சு அவர் நடத்துற உள்நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி வன்கொடுமை நடக்காம இருக்கா? சாதிய வன்கொடுமை நடக்காம இருக்கா? ஆணவ படுகொலை நடக்காம இருக்கா? இன்றைக்கும் வேங்க வெயில்ல வந்து குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்த நடக்காம இருக்கா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முதல் கோட்பாட்டு, முதல் முழக்கமே வந்து சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை தான். எதனாச்சும் ஒரு கட்சி, இந்த கட்சி சாதி ஒழிப்பு அரசியல் பேசுறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. புரட்சியாளர் ambedkar, காரல் மார்க்ஸ், தந்தை பெரியாரை கோட்பாட்டு ஆசானாக கொண்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு தான் தவெக ஆரம்பிச்சிருக்காரு. திரைப்படம் நடிச்சார்ல, எங்காச்சும் ambedkar போஸ்டர் அடிப்பாரா அவர் படத்துல?
ம். ம். ம்.
ambedkar கொள்கை பாடல் பாடியிருப்பாரா? திமுகவுக்கு ஒரு கோட்பாடு உண்டு, அவங்க ஒரு அரசியல் உண்டு, அது அவங்க அரசியல், அவ்வளவுதான்.
ம்.
அதற்கு நுழைந்து அவங்க வந்து பெரியாரை கொண்டாடுவாங்க, அண்ணாவை கொண்டாடுவாங்க. திமுக இருக்கிற எல்லா தலைவர்களும் ஆளுக்கு ஒரு அரசியல் கட்சி, சாதி கட்சி வச்சிருந்தாங்க. இவர்கள் பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சரியான தத்துவங்களும் சரியான கோட்பாடும் இல்லாதனால் அவர்கள் இங்கு உள்ள அரசியல் கட்சிக்கிட்ட சோரம் போய் நின்றுட்டாங்க. தனிச்ச நிறுவனத்துக்கு எதிராக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, திமுக கூட்டணியே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க மத்தியில் ஆடுறாங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் vck கட்சியின் இளைஞரணி செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எல்லாருக்குமான தலைவர் ambedkar அப்படின்ற அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. அதுல aadhu arjuna அவர்கள் வந்து ஒரு கருத்து பேசியிருக்கிறாரு. அந்த கருத்தானது தலைவர் thirumavallan அவர்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டான கருத்தா இருக்கு. வன்னியரசு அவர்கள் ஒரு கருத்து பேசுறாங்க. இப்படி கட்சிக்குள்ள வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு, கட்சிக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்றது தெரிய வருது அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
விடுதலை சிறுத்தை கட்சிக்குள் ஒரு ஜனநாயக பண்பு இருக்கு. அதனாலதான் எல்லாருமே கருத்து பேசுவாங்க, அவர்கள் கருத்து சொல்றோம். அப்படிதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 90 தொடக்கத்திலிருந்தே விடுதலை சிறுத்தையினுடைய சாதாரண ஒரு தொண்டனை கூட தலைவராக்கி பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் உள்ளவர். அதெல்லாம் மேடையில் பேச விட்டு பேச்சை ரசித்து கேட்பார். அப்படி ஒரு தலைவர். ஆனால் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுன் அவருடைய இந்த பேச்சு என்பது தமிழ்நாட்டு அரசியல் ஒரு பூதாகரமாக ஊதி பெருசாகிட்டே இருக்கு. அது காரணம் என்னன்னா, அந்த விஜய் எல்லோருக்கும் தலைவர் ambedkar என்ற புத்தகத்தை விஜயை வச்சு அவர் வெளியிட்டதுதான். நாங்க என்ன இப்ப என்னை போன்றவர்கள் என்ன சொல்றோம்னா, அந்த எழுச்சி தமிழர் வச்சுதான் நீங்க அந்த புத்தகம் வெளியிடணும். எல்லோருக்குமான தலைவர் ambedkar என்ற புத்தகத்தை தலைவர் எழுச்சி தமிழர் வெளியிடணும். aadhu arjuna அதை வந்து ஒருங்கிணைச்சிருக்கலாம். விஜய் இல்லைன்னா இன்னொருத்தர், விஜய் தான் அந்த புத்தகத்தை வெளியிடணும் அப்படின்ற நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியல.
ஏனென்றால் ஆயிரக்கணக்கான மேடைகளில் புரட்சி ambedkar அவர்களை பற்றி பல்லாயிரம் மணிக்கணக்காக பேசியிருக்காரு தலைவர்.
கண்டிப்பா.
மதுரையில் 1994 1.25 மணி நேரம் ஆங்கிலத்திலே வந்து சுப்ரீம் ஹோட்டல்ல வந்து புரட்சி ambedkar பிறந்தநாள் தமிழ் கலக்காம ஆங்கிலத்திலே பேசியிருக்காரு.
ம்.
1.25 மணி நேரம் ஒரு எஸ்சிஎஸ்டி யூனியனுடைய கூட்டத்துல. அந்த மாதிரி ambedkar ஐ இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேசக்கூடிய எண்ணிக்கையில் இருந்தா தலைவர் மட்டும்தான், யாரும் கிடையாது. இப்ப அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அழைத்து அந்த நிகழ்ச்சி நடத்தாம விஜயை வச்சு அவர் நடத்துற உள்நோக்கம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு தொண்டர் மத்தியில் அதுதான் ஒரு கேள்வியாக இருக்கு. ரெண்டாவது, தலைவர் ஒரு கருத்தை சொல்லும் போது அதை மீறி கருத்து பேசக்கூடாது, அது யாராக இருந்தாலும்.
ஆமா, கண்டிப்பா சார். ஏன்னா thirumavallan அவர்களே வந்து இந்த ஒரு புத்தகம் வந்து அவர் தரப்புல இருந்து எழுதின புத்தகத்திலே தலைமைக்கு கட்டுப்பட வேண்டியதுதான் முதல் விதியாக வந்து இருக்குது.
அமைப்பாய் தள்ளும்.
விதிங்கிறதை தாண்டி அதை தான் அவர் முன்னிறுத்தி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது aadhu arjuna அவர்கள் வந்து அதை மீறி இருக்கிறாரு. சோ அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு சார்?
ஆனா அவர் நோக்கம் என்பது வெளிப்படையா வந்து நீ தெரிஞ்சிருச்சு. ஏனென்றா இல்ல, அவர் வந்து தன்னை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும், தன்னை வந்து ஒரு பெரிய முகம் வெளிச்சத்தை வந்து ஊடகங்களை நிப்பாட்டணுங்கிறதுக்காக தான் அந்த வேலையை செஞ்சாரு.
என்ன நோக்கம் சார்?
அதை சக்சஸ் பண்ணிட்டார். அவரை பொறுத்தவரைக்கும் சரி, அவர் சரியா பட்டிருக்கு. ஆனால் ஒரு ஏழை எளிய மக்களை வைத்து கட்சி நடத்துவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. விளிம்பு நிலை மக்கள், அன்றாட காட்சிகள், உழைக்கின்ற மக்கள், மூட தூக்குறவன், செருப்பு தைக்கிறவன், குப்பல்றவன், மார்க்கெட்ல காய் விற்கிறவன், ஆட்டோ ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், அன்றாட காட்சிகளை வைத்துதான் இந்த கட்சியை உருவாக்கினார் எழுச்சி தமிழர். அப்ப அந்த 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 ரத்தம் சகதியுமா நடந்த வன்கொடுமைகள், படுகொலைகள் எல்லாம் இந்த இயக்கம் உருவாயிடுச்சு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை இன்றைக்கு கொண்டு போய் ஊடகங்கள்ல ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு பக்கம் தலைவர் வந்து திமுகவுக்கு அழுத்தத்துலதான் அவர் நீக்கிறாருன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் ஆதரவுடைய கட்டுப்பாட்டுதான் தலைவர் இருக்காருன்னு ஒரு 2-3 நாளா சொல்றாங்க.
சார், ஊடகத்துல சொல்றதுக்கு முன்னாடி aadhu arjuna அவர்களே வந்து விஜய் அவர்களுமே வந்து அங்க மேல இருந்து வந்த அழுத்தத்தை என்னால உணர முடியுது அப்படின்ற மாதிரி எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த நிகழ்ச்சியிலேயே.
இல்ல, அது அவருடைய பேச்சு.
ம்.
விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழரை எந்த அழுத்தமும் யாரும் கொடுக்க முடியாது, புரியுதுங்களா?
ம்.
மற்ற அரசியல் கட்சி போல் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக அடுத்த தலைமுறையை அரசியல்படுத்துகின்ற, அடுத்த தலைமுறை அதிகாரத்திற்கு கொண்டு போகிற ஒரு இயக்கம். கட்சியை தாண்டி தேர்தல் பாதை கட்சியை நடத்துறோம். தேர்தல் பாதையை தாண்டி இந்த இயக்கத்திற்கு ஒரு இலக்கு இருக்கு. ஒரு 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 விளிம்பு நிலை மக்களுடைய விடுதலை அரசியல் பேசுகின்ற தேவை இருக்கு. வெறும் கமர்ஷியல் தேர்தல் கமர்ஷியல் காட்டி கிடையாது. எலெக்ஷன் ஆகலாம், எம்பி ஆகலாம், எம்எல்ஏ ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், மேயர் ஆகலாம் கிடையாது. இதை தாண்டி இன்னொரு தலைமுறைக்கு புரட்சி ambedkar, தந்தை பெரியாரை அரசியல்படுத்த வேண்டிய தேவை இந்த சமூகத்தில் இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் சனாதன சக்திகள் நாள்தோறும் பெருகிட்டு இருக்காங்க. இந்த இந்த பிரச்சனையில கூட வந்து பல்வேறு சந்தேகங்கள் எழுது.
சரி, இப்ப aadhu arjuna அவர்கள் வந்து அந்த மேடையில நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாரு. இப்போ vck தரப்புல இருந்து தலைவர் அவர்களே வந்து அதுக்கு உடன்படலை அப்படின்னு பார்க்கும்போது சில தொண்டர்கள் aadhu arjunaக்கு பின்னாடி இருந்து அதை வந்து ஆதரிக்கிறதை வந்து பார்க்க முடியுது. சோ அந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவருடைய கோட்பாட்டு முழக்கம்.
முழக்கம்.
அப்ப அதை பேசும்போது இயல்பாக இளைஞர்களுக்கு ஒரு உற்சாகம். அப்ப யாராவது சொல்லணும், பேசணும்ல, அப்புறம் ஒரு உற்சாகத்தை செய்யும்.
ம்.
ஏன்னா ஒரு நீண்ட நாள், நீண்ட 25 ஆண்டுகளுடைய கனவு அந்த முழக்கம் என்பது. அதை யாராச்சும் பேசும்போது அது வைரல் ஆச்சுனாலே, அது வந்து பேசும்போது ஆச்சுன்னா அது மகிழ்ச்சியாக ஏற்றுக்குவாங்க இளைஞர்கள். ஏன்னா 18 வயசுல இருந்து 25 வயசு இருக்கிற இளைஞர்கள் பிளாங்க் மூளையில இருப்பான்.
ம். ம்.
பிளாங்க் மூளை வந்து பிளாங்கா இருக்கும், எழுதப்படாத வெள்ளை காகிதமா மூளை இருக்கும்.
ம்.
அந்த 18 வயசுல 25 வயசு வரைக்கும். அப்ப அதை நடிகர்கள் தேர்வு பண்றது, அரசியல் கட்சிகளை தேர்வு பண்றது இந்த நேரத்துல தான் இருக்கும். அப்ப ஒருத்தர் வந்து தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன முழக்கத்தை சொல்லும் போது, சரி இவர் சூப்பரா சொல்றாரு, வரவேற்கலாம் அப்படின்ற மனநிலை அவருக்கு உருவாகும் அந்த இளைஞருக்கு. அதுதான் உடைய மற்றபடி விடுதலை சிறுத்தைக்குள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எடுக்கும் முடிவுதான் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் கற்றுக்கொள்வோம்.
திமுகவை வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு மேடையில அவங்க அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது விசிகாவுக்கு வந்து சரியான அங்கீகாரம் கொடுக்கல அப்படின்னு சொல்லல, சரியான அங்கீகாரம் வந்து தலைவர் thirumavallan அவர்களுக்கு வந்து கொடுக்கறது இல்ல. அவங்க வந்து இவங்களை வந்து போஸ்டர்ல வந்து போட்டோஸ் போடுறது இல்ல vck கட்சியினருக்கு, இந்த மாதிரி எல்லாம் திமுகவுல இருந்து ஒடுக்குமுறை இருக்கு அப்படின்னு தான் அவங்க பதிவு பண்றாங்க. உண்மையாவே திமுகவுல இருந்து விசிகாவுக்கு அந்த மாதிரியான ஒடுக்குமுறை பண்ணப்படுதா, இல்ல vck அதை வந்து கேட்காம கண்டும் காணாமலும் இருக்குதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கும்.
ம்.
இன்றைக்கும் யார் ஆட்சி செய்தாலும் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி வன்கொடுமை நடக்காம இருக்கா?
ம்.
சாதிய வன்கொடுமை நடக்காம இருக்கா? ஆணவ படுகொலை நடக்காம இருக்கா? இன்றைக்கும் வேங்க வெயில்ல வந்து குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்து நடக்காம இருக்கா?
ம்.
யார் இங்க ஆட்சி செய்தாலும் சரி, பாஜக ஆட்சி செய்தாலும் காங்கிரஸ் ஆட்சி செய்தாலும் இந்தியாவில் சாதிய வன்கொடுமை நடக்கதான் செய்யும்.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் யார் ஆட்சி செய்தாலும் வன்கொடுமை நடக்கும். அந்த மாதிரி அங்கொன்று இங்கொன்றுமாக விடுதலை சிறுத்தைகள் மீது திமுகக்குள்ளே ஒரு சில சலசலப்பு இருக்கதான் செய்யும்.
ம்.
சுவரொட்டியை வந்து படம் படம் அடிப்பது, கொடி கட்டுறதுக்கு தடுப்பது, இது நடக்கதான் செய்யும். ஆனா இதையெல்லாம் மீறிதான் நாம் ஒரு கோட்பாட்டு அரசியலுக்காக
thirumavallan அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா சார்? திமுகவுல கூட்டணி கட்சியின் அடிப்படையில தலைவர் அவர்களுக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்குறாங்களா?
இல்ல அங்கீகாரம் கொடுத்தனாலதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகாரம் பெற்று.
அப்போ அந்த ஒரு இதை வந்து நீங்க பொய்யான கருத்துன்னு சொல்றீங்க.
நீங்க புரிஞ்சுக்கோங்க, அங்கீகாரம் கொடுக்கறதுனாலதான் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு.
கண்டிப்பா. ம்.
2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தை வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
அது அங்கீகாரம் கொடுக்க வேண்டியது. அங்கொன்றும் இங்கொன்றும் சில சாதிய வன்கொடுமைகள், சாதிய பார்வை தலைவர் மீது சில கட்சி மீது திமுக இருக்கதான் செய்யும். இதையெல்லாம் கடந்துதான் நாம் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறனாலதான் திமுகவோட நிற்கிறோம்.
இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பழைய நிறைய பேர் வந்து விமர்சனம் வந்து இதை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதாவது பாமக வந்து திமுக கூட கூட்டணியில இருக்கும்போது பாமக எதுவும் சொல்றது இல்ல, விசிகவை ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லிடுறாங்க. vck வந்து திமுக கூட கூட்டணியில இருக்கும்போது பாமக ஜாதி கட்சியா மாறிடுது, இதுதான் திமுகவுடைய அரசியல் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த ஒரு விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி சொல்றதுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி மீது பார்வை கொண்டு வரது வித்தியாசம் இருக்கு.
ம்
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முதல் கோட்பாட்டு, முதல் முழக்கமே வந்து சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை தான். விடுதலை சிறுத்தை 5 முழக்கங்கள்ல முதன்மையான முழக்கம் சாதி ஒழிப்பு தான்.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல எந்த கட்சி விடுதலை சிறுத்தை சொல்கின்ற சாதி ஒழிப்பு அரசியல் பேசு சொல்லுங்க. எதனாச்சும் ஒரு கட்சி இந்த கட்சி சாதி ஒழிப்பு அரசியல் பேசுறாங்கன்னு சொல்லுங்க. புரட்சியாளர் ambedkar, காரல் மார்க்ஸ், தந்தை பெரியாரை கோட்பாட்டு ஆசானாக கொண்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
ம்
ஆனா இந்த கட்சி யாரோட கூட்டணி வச்சு? பாஜகவோட கூட்டணி வச்சு. இந்த கட்சி யாரோட கூட்டணி வச்சுச்சு? அண்ணா திமுகவோட கூட்டணி வச்சு. எந்த அண்ணா திமுகவோட சிஏஏ சட்டத்துக்கு கையெழுத்து போட்டாங்கல்ல, அந்த அண்ணா திமுகவோட இந்த கட்சி.
ம்
அப்ப அதிகாரத்திற்காகவும் அதிகார சுபோகம் தன் குடும்பம் வாழ்வதற்காக தான் பாமக ஒழிய அந்த பார்வை விடுதலை சிறுத்தை பார்ப்பு தப்பு.
ஓகே.
விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு இலக்கு இருக்கு. சாதி ஒழிப்பை, தமிழ் தேசிய விடுதலை, பெண் விடுதலை, வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு அப்படின்ற ஒரு கோட்பாட்டு அரசியல் அவங்க முன் வச்சிருக்காங்க.
திமுக அந்த மாதிரி சாதி கட்சின்னு லேபிள் பண்ணி அந்த அரசியலை கையாளுறாங்களா சார்?
யார
விசிகவையும் சரி பாமகவையும் சரி அவங்க கூட்டணியில இருக்கும்போது அப்படி சொல்றது இல்ல, கூட்டணி இல்லாதப்போ அப்படி சொல்றாங்களா அப்படின்றதுதான்.
இல்ல, அப்படிலாம் கூட்டணி நாங்க இருந்தோம்னா நீங்க ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்க முடியாதுல்ல, நாங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்க முடியாதுல்ல.
ம் ம்
அதனால அப்படிலாம் கிடையாது. ஏனென்றால் 2016 மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு 2017ல இருந்து 2024 இந்த 9 ஆண்டுகள் திமுகவோட பயணம் செய்யலாம்.
ம்
3 தேர்தல் சந்திச்சிருக்கோம். 3 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளுடைய பங்களிப்பு தமிழ்நாட்டு அரசியல் தெரியும் எல்லாத்துக்கும். இப்போ ஒரு நேர்மையான அறம் சார்ந்த அரசியலை தான் தலைவர் எழுச்சி தமிழர் முன்னெடுக்கிறார். நோட்டுக்காக, சீட்டுக்காக, பேரத்திற்காகலாம் கொள்கையை விலை பேச வேண்டிய அவசியம் விடுதலை சிறுத்தைக்கும் இல்லை, தலைவர் எழுச்சி தமிழருக்கும் இல்லை.
விமர்சனங்கள் எல்லாத்தையும் முதல்ல கேட்டுடலாம். ஏன்னா அதுதான் வந்து இந்த ஒரு மேடைக்கு அப்புறம் இத்தனை விமர்சனங்கள் தான் பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில ambedkar அவர்களுடைய அந்த ஒரு தலைவராக vck கட்சி தான் மட்டும்தான் வந்து கட்சியின் தலைவராக வந்து அவரை முன்னிறுத்தியிருந்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து அவருக்கான மரியாதையை செலுத்தினதுக்கு அப்புறம் தான் திமுகவும் அவங்களுடைய ambedkar ஐ வந்து நிறைய போஸ்டர்ல வந்து போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்க விஜயுடைய கட்சிக்காரன் சொல்ற பார்வை சொல்றீங்க, அது அவங்க பார்வை.
ஆமா.
ஆனால் 90 தொடக்கத்திலிருந்து இந்த மண்ணில் புரட்சி ambedkar ஐ சேரி சேரியாக கொண்டு சேர்த்த பங்கு விடுதலை சிறுத்தைக்கு உண்டு, தலைவர் எழுச்சி தமிழருக்கு உண்டு.
ம் ஆனா திமுக அதை செய்ததில்லை, இப்போதான் அதை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. திமுகவை தான் அப்படி சொல்றாங்க.
இல்ல, அவங்க திமுக சொல்லட்டும் யாரையும் சொல்லட்டும், அவங்க தான் இன்னைக்கு தானே சொல்றாங்க ambedkar இவ்வளவு என்ன பண்றாரு விஜய்.
ம்.
விஜய் நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு தான் தவெக ஆரம்பிச்சிருக்காரு. திரைப்படம் நடிச்சார்ல, எங்காச்சும் ambedkar போஸ்டர் கட்டிருப்பாரா அவர் படத்துல?
ம். ம். ம்.
ambedkar கொள்கை பாடல் பாடியிருப்பாரா? இல்லை, அவர் ambedkar சிலைக்கு மாலை போட்டு இருப்பாரா இவ்வளவு நாள்? அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன்னா அவர் வந்து இன்னைக்கு ambedkar பேசுறாரு, புரியுதுங்களா? பெரியார பேசுறாரு. அப்ப அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல யாரும் பேசுவாரு?
ம்.
அப்ப அவங்க திமுகவுக்கு ஒரு கோட்பாடு உண்டு, அவங்க ஒரு அரசியல் உண்டு, அது அவங்க அரசியல், அவ்வளவுதான்.
ம்.
அதற்கு நுழைந்து அவங்க வந்து பெரியாரை கொண்டாடுவாங்க, அண்ணாவை கொண்டாடுவாங்க, அவங்க அந்த மனநிலை தான். ஆனால் இன்றைக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் பேசுகின்ற அரசியலை எல்லா கட்சியும் பேசுறாங்க. நீங்க அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
ஏனென்றால் புரட்சியாளர் ambedkar அவர்கள் இன்றைக்கு இடஒதுக்கீடு மூலம் தமிழ்நாட்டில் 44 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா தனி தொகுதியில, அது புரட்சியாளர் ambedkar கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டால் எழுதப்பட்ட ஒரு அதிகார பகிர்வு. அதை திமுகவும் சரி அதிமுக ஏற்றுக்கணும்.
ம்.
இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்க திமுக எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏக்களும் ஏற்றுக்கணும்.
ம்.
ஆமா, ambedkar இடஒதுக்கீடுல தான் நான் தனி தொகுதியில் எம்எல்ஏ இருக்கேன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன்னு சொல்லி அவங்க மனநிலை உருவாக்கிக்கணும்.
Okay sir.
அதை உருவாங்கணும், அந்த அரசியலை உருவாங்கணும். அதை உருவாங்க நம்ம என்ன செய்ய முடியும்?
Aadhu Arjuna அவர்கள் வந்து விசிகாவுக்கு வந்து ஒரு துரோகம் செஞ்சுட்டாரு, தவெக கட்சியோட இணைய போறாரு அப்படின்ற மாதிரியான சில ரூமர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. உண்மையாவே அந்த மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குதா?
இல்லை, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல.
ம்.
ஏனென்றால் அவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள், அவர் வந்து இடைநீக்கம் இருக்காரு 6 மாதத்திற்கு. அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
அவர் பேசின கருத்துக்கள் வந்து thirumavallan அவர்களுடைய ஆப்போசிட்டான ஒரு கருத்து. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார் கட்சியில முதல்ல?
முதலில் அவர் அப்படி பேசிக்க கூடாது.
ம்.
ஏனென்றால் நாம் ஒரு கூட்டணி இருக்கோம், அந்த கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு கூட்டணிக்கு எதிரான கருத்தை பேசக்கூடாது.
ம்.
அதுவும் கூட்டணிக்கு எதிராக பேசக்கூடிய விஜயோட நின்று பேசக்கூடாது.
ம்.
நம்முடைய கட்சி நிகழ்ச்சியிலையோ இல்லை கட்சி செயற்குள்ள பேசிக்கலாம், அது வாதிக்கலாம். ஆனால் அது இன்னொரு கட்சியினுடைய தலைவரை உட்கார வச்சுக்கிட்டு அங்க வந்து நீங்க விடுதலை சிறுத்தை துணை பொதுச் செயலாளராக அந்த மேடையில் நீங்க பேசியதுதான் தவறு என்று நான் சொல்றோம்.
6 மாத காலம் வந்து இடைக்கால நீக்கம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவர் அதுக்கப்புறமா ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில வந்து இன்னுமே வந்து நான் அந்த ஸ்டாண்ட்ல நான் தெளிவா தான் நிக்கிறேன். ஆனா என்னைய நீக்கம் செஞ்சதை வந்து நான் வந்து மதிச்சு அதை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பட் ஆனா அந்த ஸ்டாண்ட்ல நான் அப்படியே தான் நிக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. 1000 சூரியன்கள் 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையாது அப்படின்ற மாதிரியான பதிவையும் வெளியிட்டிருக்கிறாரு. சோ அப்படி இருக்கும்போது அவருடைய ஸ்டாண்ட்ல அவர் வந்து அப்படியே தான் இருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட்ல அவர் அப்படியே தான் இருக்க போறாரு. அப்போ அந்த 6 மாதம் வந்து அவருடைய மனசை மாத்திரும்னு நினைக்கிறீங்களா?
அவர் முதல் அமைப்பாக ஒரு புத்தகம் படிக்கணுங்கிறேன் நான்.
ம்.
அவர் முதல் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் எழுதிய அமைப்பாய் திருடும் புத்தகத்தை படிக்கணும்.
ம்.
ஏனென்றால் அதற்குள்ள அவ்வளவு அவரை திருத்திக் கொள்வதற்கு, அவரை மாற்றிக் கொள்வதற்கு, அவரை பக்குவப்படுத்துவதற்கு அவ்வளவு கருத்துக்களை தலைவர் எழுச்சி தமிழர் உள்ள வச்சிருக்காரு. அதனால் அவர் அமைப்பாக படிக்க வேண்டும் என்று உங்கள் ஊடகத்தின் வாயிலாக நான் தோழர் ஆதவ் அர்ஜுன் சொல்றேன்.
இதே மாதிரியான செயல் தொடர்ந்து இருந்துட்டே இருந்ததுன்னா அவர் கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்குவது அந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? thirumavallan அவர்கள் அதெல்லாம் செய்வாங்களா?
அவரை இடைநீக்கம் செய்திருக்கோம். இன்றைக்கு அவர் வந்து ஒரு இன்றைக்கு ஊடகத்துல சிறிது நேரம் தற்போது சில நேரத்துக்கு முன்னாடி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சக்தி பரப்புரை தொடங்க எழுதி போட்டிருக்காரு அவருடைய பேஜில். அப்ப அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், இந்த அரசியல்ல இருந்து நம்ம வேற ஒரு அரசியல் பேசணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். அதனால அவர் எங்க இருந்து பேசினாலுமே அவருக்கு வாழ்த்துக்கள் தான். நான் வாழ்த்து சொல்றேன், வாழ்த்துக்கள், நீங்க பேசுங்க, செய்யுங்க, அது உங்களுடைய விருப்பம்.
ம். ம்.
ஆனால் தலைவர் உங்கள் மீது இடைநீக்கமோ உங்கள் மீது ஒரு தவறான கருத்து வரும்போது நீங்கள் தலைவரை சந்திச்சு இது சம்பந்தமாக நீங்க பேசிக்கணும். நேரடியாக தலைவர் சந்திச்சு அதுக்கு விளக்கம் கொடுத்துக்கணும். 2 நாட்களாக அது சம்பந்தமா எதுவுமே இல்லாம
அப்போ எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல அவங்க.
ரியாக்ஷன் நீங்க காட்டாம இருந்தீங்கன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ம்.
நீங்க ஒரு அறிக்கை விட்டீங்கன்னா அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒரு கட்சியில வந்து இது வந்து அன்றாட காட்சிகளை, எளிய மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, குறிப்பா என்ன சொல்றேன்னா வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்க வேண்டிய ஒரு கட்சி.
ம். ம்.
அந்த கட்சி இன்னைக்கு ஒரு 25 ஆண்டுகள் தேர்தல் அரசு நிற்குது, 10 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு அரசு இருக்கு. ஒரு 35 ஆண்டுகள் தமிழ்நாட்டு அரசியலில் இவ்வளவு தூரம் தாக்கு பிடிச்சு நிக்குதுன்னா அதற்கு காரணம் தலைவர் எழுச்சி தமிழர். ஏனென்றால் 90 தொடக்கத்துல பல்வேறு சாதி கட்சிகள், பல்வேறு பெரும் முதலாளிகள் கட்சி தொடங்கினாங்க. இன்றைக்கு அந்த பெரும் முதலாளிகள் எல்லாம் பாஜக இருக்காங்க, திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்காங்க. கட்சி தொடங்க எல்லாருமே எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கழகம் சொல்லி திருநாவுக்கரசு இருந்தார். ஏசி சண்முகம் சொல்லி bjp இருக்காரு, அவர் ஒரு கட்சி புதிய நீதி வச்சிருந்தாரு. ராஜா கண்ணப்பன் இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு, அவர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு. ஜெகத் ரட்சகன் வீர வன்னியர் பேரை வச்சிருந்தாரு. இன்றைக்கு இருக்கிற அதிமுக திமுக இருக்கிற எல்லா தலைவர்களும் ஆளுக்கு ஒரு அரசியல் கட்சி, சாதி கட்சி வச்சிருந்தாங்க. இவர்கள் பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் சரியான தத்துவங்களும் சரியான கோட்பாடும் இல்லாதனால் அவர்கள் இங்கு உள்ள அரசியல் கட்சிக்கிட்ட சோரம் போய் நின்றுட்டாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் என்ன சொல்றேன்னா ஒரு ஒரு பெரிய என்ன சொல்ற ஒரு இந்த சமூகத்தை புரட்டி போடுகிற தத்துவங்களை உருவாக்கியவர்.
சோ அப்படிப்பட்ட தலைவரை வந்து aadhu arjuna அவர்களை அவமதிச்சிட்டாருன்னு சொல்லி எடுத்துக்கலாமா சார் இது?
அப்படிப்பட்ட தலைவர் கண்டிப்பா அப்படி சொல்லலாம். ஏன்னா தலைவருடைய சொல்லை மீறி பேசக்கூடாதுங்கிறோம், தலைவருடைய பேச்சை மீறி பேசக்கூடாது.
ம். ம்.
நீங்க அந்த மேடைக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்காரு.
அப்போ இது விசிகாவுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்லத சரின்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லப்படுது.
துரோகம் அவ்வளவு தூரம் போக தேவையில்லை. நாம என்ன சொல்றோம்னா, அவர் வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறுகிறார், அவ்வளவுதான்.
ஆனா ஏன்னா அவர் தாவேக்கால இணைய போறதா செய்தி.
அவர் எங்க போய் இணைஞ்சாலும் வாழ்த்துக்கள் தான் அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பா.
ஓகே.
ஏன்னா வந்து இந்த இயக்கம் விளிம்பு நிலை மக்கள் சொந்தம் தான். இந்த மக்களுக்கான இயக்கம், தமிழ் தேசியத்திற்கான தமிழருக்கான இயக்கம், தமிழ் தேசிய விடுதலைக்கான இயக்கம், சாதி ஒழிப்பு அரசியலை இந்த இயக்கம் பேசும். வெறுமனைய தேர்தலுக்கான அரசியலுக்கான இயக்கம் இல்லை, கட்சி இல்லை.
ம்.
இங்க வந்த சட்டமன்ற உறுப்பினராக எம்எல்ஏ யாரும் வர வேணாம். ஏன்னா தலைவர் அவர்கள் 90 தொடக்கத்திலே என்னோடு வருகிறவர்கள் வாக்கரிசி போட்டுவாங்கன்னு சொன்னார்.
ம்.
அப்படி வந்தவர்களில் நானும் ஒருவன். ஆகையால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது தமிழ் மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் விளிம்பு மக்களுக்கும் எதிராக இருக்க மாட்டது.
ம்.
இன்றைக்கும் அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணிச்சிருக்கார்.
ம்.
இன்றைக்கும் அவருக்கான ஒரு பெரிய என்ன சொல்றேன்னா மாட மாளிகை கிடையாது. அந்த வேளச்சேரியில ஒரு லைப்ரரியில ஒன்று குடுத்தனத்துல ஒரு பெட்ரூம் படுத்திருக்காரு, 10க்கு 10 ஒரு தலைவர், அவ்வளவுதான். இதையெல்லாம் பார்த்து விட்டுதான் இன்றைக்கு இளைஞர்கள் தலைவரை பார்த்து வராங்க.
இடைக்கால நீக்கமா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி aadhu arjuna அவர்களுடைய அறிக்கையா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து சில அரசியல் கட்சி தலைவர்களுமே கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில வந்து பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. 6 மாத காலத்துல வந்து ஆதவ் அவர்கள் அவருடைய மனதை வந்து மாற்றுவாரா, இல்ல thirumavallan அவர்கள் அணி மாறுவாரா அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பதில் என்ன?
தலைவர் அவர்கள் நேற்று கூட 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் சொல்லியிருக்காரு. விடுதலை சிறுத்தைகளும் 2026 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இருக்கும். ஆகையால் அணி மாறுவதோ, அதான் அப்பயே சொன்ன, நோட்டுக்காக சீட்டுக்காகலாம் எங்களுடைய கோட்பாட்டை கொள்கையெல்லாம் விலை பேச முடியாது யாராலையும். ஒரு சமத்துவத்திற்காக, ஒரு ஜனநாயகத்திற்காக, சனாதன எதிர்ப்புக்காக தான் இந்த கூட்டம் நாங்கள் இருக்கோம். ஆகையால் விடுதலை சிறுத்தையின் தலைவர் எடுக்கின்ற எல்லா முடிவுகளும் இந்த மக்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் சாதகமாக இருக்கவே பாதகமாக இருக்காது.
அண்ணாமலை அவர்களும் அண்மையில ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னு பார்க்கும்போது, dmk 3 அப்படின்ற ஒரு ஃபைலை வந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ள மறுபடியும் ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுவோம். அந்த இதுல வந்து 3.5 காலங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயும் வந்து dmk ஈடுபட்டிருக்காங்க, எந்த மாதிரியான டெண்டர்கள் எல்லாம் வந்து ஈடுபட்டு அதுல என்னென்ன லாபங்கள் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத புகைப்படங்களோட வெளியிடுவோம். அதே மாதிரி அது கூட்டணி கட்சிகள் என்னென்ன லாபங்கள் அடைஞ்சிருக்கிறாங்களோ அதையும் நாங்க வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ கூட்டணி கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது vck அதுல இன்வால்வ்டா இருக்குமா? இது என்ன, எதை குறிப்பிடுறாரு சார்?
எங்கெல்லாம் எதையுமே சொல்ல முடியாது.
ம்.
எங்க எல்லாம் வந்து அண்ணாமலைகளுடைய நாங்கள் பெரிய தொழிற்சாலை நடத்தலை, பெரிய வந்து பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் எடுக்கலை, எந்த ரயில்வேல கான்ட்ராக்டோ பெருசா இங்கெல்லாம் யாரும் கிடையாது, எல்லாமே அன்றாட காட்சிகள். அதனால எங்களை எடுத்தா நாங்கள் சட்டப்பேட்டை தான் எடுக்க முடியும். அதனால வந்து அண்ணாமலை வந்து சும்மா போற போக்குல சொல்றதுதான், அப்புறம் என்ன செய்ய முடியும்?
Aadhu Arjuna அவர்கள் வந்து இவ்வளவு தூரம் தலைமையை எதிர்த்து பேசியுமே வந்து அவருக்கு 6 மாத காலம் தான் விடுப்பு கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுல வந்து அவர் கொஞ்சம் வந்து வசதியானவர், அந்த வகையில கட்சிக்கு வந்து நிறைய பண உதவி செஞ்சிருக்கிறாரு. அதனாலதான் அவருக்கான சலுகைகள் இந்த மாதிரி 6 மாத காலம்னு சொல்லி எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
அப்படிலாம் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியின் பைலா என்ன சொல்லுதுன்னா, தலித் அல்லாதவர்களை நடவடிக்கை எடுக்கும் போது கொஞ்சம் யோசித்து பரிசீலனை பண்ணி எடுக்கணும், மையக்குழு கூடிதான் முடிவெடுக்கணும், தலித் அல்லாதவர்களுக்கு ஒரு கண்டித்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு விளக்கங்கள் நோட்டீஸ் கொடுக்கணும் தான் விடுதலை சிறுத்தை பைலா சொல்லுது. அந்த அடிப்படையில தான் அவருக்கு 6 மாதம் இடைநீக்கிறதுக்கான ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு, விளக்க கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. ஆகையால் அவர் விளக்க கடிதத்துக்கு மறுப்பு கொடுத்து வந்தாருன்னா அவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார், அவ்வளவுதான்.
திமுக சார்புல வந்து நேற்று சட்டப்பேரவையில வந்து ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முதலமைச்சரும் வந்து ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்தாங்க டங்ஸ்டன் நிறுவனம் குறித்து. அந்த டங்ஸ்டன் நிறுவனம் அந்த பிரச்சனையில வந்து சட்டப்பேரவையில முதலமைச்சர் அவர்கள் வந்து நாடகம் நடத்தினார் அப்படின்னு சொல்லியும் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நாடகம் நடத்தினார்னு சொல்றது வந்து எதை பாக்குறீங்க? அது எப்படி எதை சொல்ல வர்றாரு சார்?
இல்லை, அந்த டங்ஸ்டன் நிறுவனத்துக்கு எதிராக தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, திமுக கூட்டணியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவங்க மத்தியில் ஆள்றாங்களா, இவங்க என்ன பண்ணாங்க? அண்ணாமலை இவங்க இது சம்பந்தமா என்ன அறிக்கை விட்டுருக்காங்க?
ம்.
அந்த மக்களை பார்த்துருக்காங்க போய். இவங்க மத்தியில் ஆள்றாங்களா, இவங்க தான் வேதாந்த நிறுவனத்துக்கு எழுத்துறாங்க.
ம்.
அப்ப இவங்க தானே அதை முன்னிலை நின்று பார்க்கணும். இவங்க போய் சட்டசபை நடக்கிற நாடகம் சொன்னா என்ன, இதை என்ன பார்க்க வேண்டியிருக்கு? அண்ணாமலைக்கு வாய்க்கு வந்தாலும் பொய்யா சொல்லிட்டு அலைய வேண்டியதான். அவர் வந்துட்டு அவருக்கு பொய் சொல்லுவாரு, இது ரொம்ப பொய் சொல்றாரு, அவ்வளவுதான்.
ம். முதலமைச்சர் வந்து பதவி விலகணும் அப்படின்னா டாஸ்மாக் அந்த ஒரு விவகாரத்துக்காகவே வந்து அவர் பதவி விலகணும் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நாங்க விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினோம், மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்தினோம்.
கண்டிப்பா.
நாங்க மதுவை வந்து ஒழிக்கணும்னு தான் சொல்றோம். குறைந்தபட்சம் ஆச்சும் கடைகளை எண்ணிக்கையை குறைக்கணுங்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கையை வச்சிருக்கோம். தேர்தல் நேரத்துல வந்து கண்டிப்பா கடைகளை குறைப்பாங்க. இன்னும் கடந்த அடுத்த கால வருங்காலங்களில் மதுக்கடைகளை மூடுவதற்கான விடுதலை சிறுத்தைகள் ஒரு அழுத்தம் கொடுப்போம். திமுக கூட்டணிகள் இருந்தால் உள்ள இருந்து அழுத்தம் கொடுப்போம்.
ஓகே. vck தரப்புல இருந்து இப்போ அன்றாடம் தமிழகத்துல என்னென்ன செயல்கள், என்னென்ன அரசியல் நடந்துட்டு இருக்கோ அதை பற்றி எங்ககிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.